தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, காவாய் கனக திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி. எல்லாம் வல்ல சிவனை வணங்கி உலகெங்கும் வாழும் அத்துணை ரிஷபராசி நண்பர்களுக்கும் உங்கள் ஜோதிடர் ஆய்வாளர் கோவை குருமூர்த்தியின் இனிய வணக்கம். ரிஷபராசி நண்பர்களே, jothidam சார்ந்த பல சித்தாந்தங்களை தொடர்ந்து பதிவிட்டு வருகின்றோம். அந்த அடிப்படையில் இன்றைய தினம் நாம் காணக்கூடிய தலைப்பு ரிஷபராசி அன்பர்களுக்கு ராசிக்கு அதிபதியாகிய சுக்கிர பகவான் மற்றும் ராசிக்கு ஆறாம் பாவகத்திற்கு அதிபதியாகியவர் சுக்கிர பகவான். இந்த சுக்கிர பகவான் 10ஆம் பாவகம் என்று சொல்லக்கூடிய ஜீவனஸ்தானத்தில் தொழில்ஸ்தானத்தில் அமர்ந்து ரிஷபராசி நண்பர்களுக்கு தொழில் முறையில் எது போல ஒரு மாற்றங்களையும் முன்னேற்றங்களையும் வாழ்வாதாரத்துல பொருளாதார நிலை மேம்பாட்டையும் கொடுக்க போகின்றார் அப்படிங்கிறத இந்த பதிவுல எளிமையா துல்லியமா நம்ம பார்க்க போறோம். நம்ம சேனலை முதல் முறையா பார்க்கிறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டன் கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷன் கொடுத்துக்கோங்க. ரிஷபராசி நண்பர்களே, தங்களுடைய ராசிக்கு அதிபதி எப்பொழுதெல்லாம் தொழில் ஸ்தானத்தில் சம்பந்தப்படுகின்றாரோ அப்பொழுதெல்லாம் தொழில் ரீதியா இருக்கக்கூடிய சரிவுகளை சரி செய்வீங்க. அதை தாண்டி அந்த தொழில் முறையில் பலவிதமான நெருக்கடிகள் இருந்தாலும் கூட அழகா அந்த தொழிலில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை சரி பண்ணி உங்களுடைய வாழ்வாதாரத்தை அடுத்த நிலைக்கு கொண்டு வருவீங்க. வேலை வாய்ப்புகள் தேடுதலில் உள்ளவங்களுக்கு ஒரு அற்புதமான ஒரு வேலை வாய்ப்புகள் அமைக்கக்கூடிய ஒரு தருணமாகவும், ஒரு டெம்பரவரி ஜாப்ல இருக்கிறோம், நமக்கு ஒரு பர்மனன்ட் ஜாப்பா அது மாறுமா அப்படிங்கக்கூடிய அந்த கான்ட்ராக்ட் பேஸ் ஒர்க்கில் இருக்கக்கூடியவங்களுக்கு சரியான முறையில அந்த கான்ட்ராக்ட்ல இருந்து நம்ம ஒரு பணி உறுதி அப்படிங்கிறது கன்ஃபர்மேஷனுங்கிறது நமக்கு கிடைக்கும். அதுக்கான வாய்ப்புகளை உருவாக்கக்கூடிய ஒரு காலகட்டமா இந்த காலகட்டத்தை நம்ம பார்க்கிறோம். இந்த கால அமைப்பு 2024 மார்ச் மாதம் 7ஆம் தேதி முதல் 2024 மார்ச் மாதம் 31ஆம் தேதி வரை சரியாக 25 நாட்கள். இந்த 25 நாட்கள் இருக்கக்கூடிய இந்த ஒரு கால அமைப்பு உங்களுடைய வாழ்க்கையில கிடைச்ச மிகப்பெரிய ஒரு பொக்கிஷமான ஒரு கால அமைப்பா நம்ம கணிக்கிறோம். காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா, சுக்கிர பகவான் தொழிற்ஸ்தானத்தில் சம்பந்தப்படுவது வருடத்திற்கு ஒரு முறை அழகாக நடந்துவிடும். ஆனால் தொழில் ஸ்தானாதிபதி என்று சொல்லக்கூடிய சனி பகவான் உங்களுக்கு தொழிற்ஸ்தானத்தில் வருவதற்கு சரியாக 27.5 ஆண்டுகள் ஆகும். ஆக இந்த 2024 பாருங்க, சனி பகவான் தொழில்ஸ்தானம் என்று சொல்லக்கூடிய 10ஆம் பாவகத்தில் அற்புதமான முறையில் மூல திரிகோணம் அடைந்து ஆட்சி பலம் பெற்று அமர்ந்திருக்கின்றார். இந்த தருணத்துல உங்களுடைய ராசிக்கு அதிபதி சனி பகவானுடன் இணைகின்றார் தொழில்ஸ்தானத்தில். இது ஒரு அருமையான ஒரு வளர்ச்சி, ஒரு அருமையான ஒரு வாய்ப்பு. இந்த வாய்ப்பு சரியாக 25 நாள் மட்டுமே. இந்த 25 நாள் நீங்க முழுமையா பயன்படுத்தும் பொழுது உங்களுடைய வாழ்வாதாரத்தில் இருக்கக்கூடிய தொழில் சார்ந்த பிரச்சனைகள், பதவி உயர்வுகள் சார்ந்த பிரச்சனைகள், அதே போல அந்த வேலை வாய்ப்புகளுக்கான தேடுதல்கள், பொருளாதார ரீதியான நெருக்கடிகள், வேலையில அடுத்த லெவலுக்கு கொண்டு வரணும், நம்ம ஒரு பிரான்ச் இருக்கு இன்னொரு பிரான்ச் ஆரம்பிக்கணும் அப்படி நினைக்கக்கூடியவங்களுக்கு ஒரு அற்புதமான ஒரு கால அமைப்பா இருக்கும். இந்த கால அமைப்பு உங்களுக்கு எது போன்ற செயல்படுகிறது அப்படிங்கிறத இந்த பதிவுல நம்ம இன்னும் துல்லியமா பார்க்கலாம். காணொலியை கடைசி வரையும் ஸ்கிப் பண்ணாம பாருங்க. ரிஷபராசி நண்பர்களே, நேர்மையான குணம் உடையவர்கள், யாரையும் உங்களுடைய புத்தி கூர்மையால ஹேண்டில் பண்ணுவீங்க. ஏன்னா ஒரு சிலர் அதிகாரத்தால ஒரு சில பிரச்சனைகளை சரி பண்ணுவாங்க, பணபலத்தை வச்சு ஒரு சிலர் பிரச்சனைகளை சரி பண்ணுவாங்க. ஆனா உங்களுக்கு பலமே உங்களுடைய புத்தி தான். ஏன்னா புத்தி காரகன் என்று சொல்லக்கூடியவர், மனோகாரகன் என்று சொல்லக்கூடியவர் சந்திர பகவான் உங்க ராசியில உச்சம் அடைகிறார். அதை தாண்டி உங்களுக்கு இரண்டாம் பாவகாதிபதி என்று சொல்லக்கூடிய கல்விஸ்தானத்துக்கு அதிபதியாக வரக்கூடியவர் புதன் பகவான். இயற்கையிலேயே உங்களுக்கு அதிகமான நாலேஜ் இருக்கும். ஒரு சில பிரச்சனைகளை உங்களுடைய புத்திசாலித்தனத்தால நீங்க அழகா ஹேண்டில் பண்ணுவீங்க. அதே போல மற்றவங்களுடைய பிரச்சனைகளுக்கும் உங்களுடைய அந்த புத்திசாலித்தனத்தை பயன்படுத்தி அழகா உங்க பிரச்சனையை சரி பண்ணி கொண்டு வருவீங்க. உங்களால இங்க வாழ்ந்தவங்க நிறைய பேர், கெட்டவங்க அப்படிங்கிறது யாரும் இல்லை. பல பேருடைய வாழ்க்கையில இன்னைக்கு தொழில் ரீதியாகவும் சரி, அல்லது உங்களுடைய வளர்ச்சிகள் ரீதியாகவும் சரி, உங்களுடைய திறமையான செயல்பாடுகள் ரீதியாகவும் ஒரு ரோல் மாடலா நிற்பீங்க. அந்த அளவுக்கு உங்களுக்கு ஒரு புத்தி கூர்மை உண்டு. சரி, இவ்வளவு பெரிய புத்திசாலித்தனம் உடைய நீங்க கடந்த ஒரு 5-6 வருட காலகட்டமாகவே மிகப்பெரிய மன உளைச்சல், எதுலையுமே எதையுமே இங்க சரி பண்ண முடியல, எல்லாமே நமக்கு தோல்வியில தான் போய் முடியுதே தவிர எதுவுமே வெற்றிக்கான ஒரு வாய்ப்புகளா நமக்கு அமையல. நிறைய வாய்ப்புகள் அமைஞ்சு வந்தது, எதுவுமே நமக்கு சரியான முறையில கை கொடுக்கல. குறிப்பா தொழில் ரீதியா உங்களை மாதிரி அழகா ஒரு தொழிலை சரி பண்ணி கொண்டு போகக்கூடியவங்க யாரும் இல்லை. எவ்வளவு பிரச்சனைகள் இருந்தாலும் அந்த பிரச்சனையை சரி பண்ணி கொண்டு வந்துருவீங்க. மற்றவங்களுடைய தொழில் இருக்கக்கூடிய ஒரு பிரச்சனைகள் கூட உங்ககிட்ட சொல்லும் போது இந்த ஒரு சில நெருக்கடியான சூழ்நிலையை நீங்க இந்த வழியில பயணப்பட்டீங்கன்னா அழகா அந்த பிரச்சனையை சரி பண்ணி உங்க தொழிலை அடுத்த லெவலுக்கு கொண்டு வந்துடலான்ட்டு நீங்க அற்புதமான ஒரு சில ஐடியாக்கள்லாம் கொடுப்பீங்க. உங்க ஐடியாவை பயன்படுத்தி அவங்க இன்னைக்கு ஒரு நல்ல நிலைமையில இருக்கிறாங்க. ஆனா உங்களுடைய வாழ்க்கையில உங்களுக்காக எடுக்கக்கூடிய ஒரு சில ஒரு முயற்சிகள் எல்லாமே தோல்வியில முடியுது. காரணம், கிரகங்கள் ராகு பகவான் எப்போ உங்களுக்கு ஜென்மத்தில் இருந்தாரோ நீச்சதாரையில், அதற்கு அடுத்தது போல் வந்து பார்த்தீங்கன்னா கேது பகவான் ஏழாம் பாவகத்தில் சம்பந்தப்படும் பொழுது மதிப்பு குறைந்து, மரியாதைகள் குறைந்து, கௌரவம் இழந்து, தன்னுடைய குடும்ப ரீதியாக ஒரு சில பிரச்சனைகளை சந்திச்சு, மறுபுறம் தொழில் ரீதியாக ஒரு சில பிரச்சனைகளை சந்திச்சு, அதை தாண்டி கடன் பொருளாதார ரீதியாக ஒரு சில பிரச்சனைகளை சந்திச்சு, இன்னைக்கு எந்த இடத்துலையுமே நம்மளால் அடுத்த ஸ்டெப்பை எடுத்து வைக்க முடியுமா இல்லையான்னு தெரியலையே, எடுத்து வைக்கிற ஒவ்வொரு படியுமே சறுக்கி வருதே தவிர ஒரு வெற்றி வாய்ப்பா நமக்கு அமையலையேங்கிற ஒரு நெருக்கடியில தான் இன்னைக்கு நீங்க இருக்கிறீங்க. ஏன்னு கேட்டீங்கன்னா, நீங்க கடந்த ஒரு 5 வருட காலகட்டமாகவே தொழில் ரீதியா நீங்க எடுத்து வச்ச ஒவ்வொரு நகர்வுகளும் உங்களுக்கு சரிவு. அதை தாண்டி நீங்க தொழில் ரீதியா மிகப்பெரிய உறவுகளையும் உங்களுடைய நட்பு வட்டாரங்களையும் தொழில் பார்ட்னர் வகையிலேயே நீங்க நம்பி இருந்தீங்க. அவங்க உங்களுக்கு உண்மையா இல்லை, நீங்க எடுத்த முயற்சியும் உங்களுக்கு பலமா இல்லை, நீங்க நம்பின ஒரு சில ஒரு உறவுகளும் அல்லது தொழில் பார்ட்னர்களும் உங்களுக்கு இங்க சரியா இல்லை. இதனுடைய தாக்கம் பாருங்க, வாழ்க்கையில ஒரு 30 வருஷம் நான் வாழ்ந்த வாழ்க்கை, வளர்ந்த வளர்ச்சி இன்னைக்கு அப்படியே சரிஞ்சு போச்சு அப்படிங்கக்கூடிய ஒரு நிலை. கடந்த ஒரு 10 வருஷ காலகட்டமா எல்லாருக்கும் நான் வந்து பொருளாதார ரீதியா உதவி பண்ணேன், தொழில் முறை ரீதியா அவங்கள வளர்த்து விட்டேன். ஆனா இன்னைக்கு என்னுடைய ஒரு நிலைமை எதிரிக்கு முன்னாடி தலை குனிஞ்சு நிற்கக்கூடிய ஒரு சூழ்நிலை, அல்லது வந்து பார்த்தீங்கன்னா அந்த நம்பிக்கை துரோகத்தை தாண்டி என்னால வெளியில வர முடியல, ஒரு இக்கட்டான சூழ்நிலையில மாட்டிட்டு இருக்க. யாரெல்லாம் என் முன்னாடி நின்று பேச தகுதி இல்லாம இருந்தாங்களோ இன்னைக்கு அவங்கெல்லாம் இன்னைக்கு கைத்தட்டி சிரிக்கிற அளவுக்கு என்னுடைய நிலைமை மாறி போச்சு அப்படின்னு நினைக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையில நிறைய ரிஷபராசி நண்பர்கள் இந்த காலகட்டத்துல பயணப்பட்டு இருக்கிறீங்க. கவலைகள் வேண்டாம். உங்களுடைய தொழில் சார்ந்து ஒரு அற்புதமான ஒரு முன்னேற்றத்தையும் ஒரு அருமையான ஒரு வளர்ச்சியையும் அடையக்கூடிய ஒரு காலம் இந்த காலகட்டம். காரணம் என்ன கேட்டீங்கன்னா, உங்களுடைய ராசிக்கு அதிபதி சுக்கிர பகவான் 10ஆம் பாவகம் என்று சொல்லக்கூடிய தொழில் ஸ்தானத்தில் சம்பந்தப்படுகிறார். தொழில் காரகன் என்று சொல்லக்கூடிய சனி பகவான் மற்றும் உங்களுடைய ராசிக்கு தொழில் ஸ்தானாதிபதியாக வரக்கூடியவர் சனி பகவான். இந்த சனி பகவான் உங்களுடைய ராசிக்கு அதிபதியுடன் இணைகின்றார். இது ஒரு மிகப்பெரிய ஒரு வரம், ஒரு வாய்ப்பு. இந்த காலத்துல நீங்க எடுத்து வைக்கிற ஒவ்வொரு அடியும் தொழில் ரீதியா பல படிகள் முன்னேற்றத்துக்கான நிலையை உருவாக்கும். அதை தாண்டி சனி பகவான் உங்களுக்கு தர்ம கர்மா அதிபதி, 9ஆம் பாவகத்திற்கும் 10ஆம் பாவகத்திற்கும் அதிபதி, உங்களுக்கு முழு யோகாதிபதி என்று சொல்லக்கூடிய ஒரு அமைப்பு பெறுகின்றார். இந்த கால அமைப்புல ராசிக்கு அதிபதி சனி பகவானுடன் இணையும் பொழுது உங்களுக்கு ஒரு புதுவிதமான ஒரு வேகம் உருவாகும். பலவிதமான முயற்சிகள் பண்ணுவீங்க, அடுத்தடுத்து இலக்குகளை நோக்கி பயன்படுவீங்க. உங்களுடைய வாழ்க்கையில ஒரு சரித்திரம் படைக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமையும். இது வார்த்தைக்காக சொல்லக்கூடிய பலன் அல்ல.
100% கணிதத்தின் அடிப்படையில் சொல்லக்கூடிய ஒரு பலன். இந்த ஒரு பலன் உங்களுடைய வாழ்க்கையில ஒரு பிரபஞ்சத்தில் கிடைக்கக்கூடிய கிரகங்களால் அமையக்கூடிய ஒரு வாய்ப்பு. இது சரியான முறையில பயணப்படும் பொழுது உங்களுக்கான நிலையை ஒரு படி மேலே கொண்டு வரக்கூடிய ஒரு வாய்ப்புகள் அமைஞ்சிரும். அதை மட்டுமல்ல, அடுத்த லெவல் உங்களுடைய உத்தியோக ரீதியான வளர்ச்சிகள். நிறைய பேர் பாருங்க, அடுத்த கம்பெனியில போய் ஒர்க் பண்றோம், அரசாங்க ஊழியரா இருக்கிறோம், ஆனா எங்களுக்கான ஒரு நிம்மதி இல்லை, நாங்க எவ்வளவு உண்மையா உழைச்சாலும் இந்த இடத்துல எங்களுக்கு ஒரு நல்ல பேர் இல்லை, பணம் சம்பாதிக்கல, புகழ் சம்பாதிக்கல அப்படிங்கிறத காட்டிலும் கூட உழைச்ச உழைப்புக்கான நல்ல பேர் இல்லை. நீங்க பணத்தை என்னைக்குமே பெருசா நினைக்கவே மாட்டீங்க. அந்த ஒரு சுய மரியாதையை பெருசா நினைப்பீங்க, சுய கௌரவத்தை பெருசா நினைப்பீங்க. 4 பேருக்கு முன்னாடி நம்ம உண்மையா உழைச்சி ஒரு காரியத்தை வந்து முடிச்சு கொடுத்துருப்போம், யாராலையும் முடியாதுன்னு எடுத்து போட்ட ஃபைலை அழகா முடிச்சு நம்ம கொடுத்துருப்போம். அந்த இடத்துல பரவாயில்ல இவரால் அது நடந்தது அப்படின்னு மனசு விட்டு பாராட்ட கூட நமக்கு சீனியர் ஆபீஸருக்கோ இல்லை நம்ம கூட ஈக்குவலா வேலை செய்யறவங்களுக்கு ஒரு மனசு இல்லையே இப்படிங்கிற மன உளைச்சல். அப்போ அந்த உத்தியோக ரீதியா இருக்கக்கூடிய உங்களுடைய முயற்சிகள் வந்து பார்த்தீங்கன்னா வெளிப்படுத்தும். இந்த நேரத்துல உங்களுக்கான நற்பெயரை வாங்கி கொடுக்கும். நிறைய பேர் பாருங்க, உண்மையா அந்த உத்தியோகத்துல இருந்தும் கூட தேவையில்லாத கெட்ட பேர், வீண் பழி சொல், தேவையில்லாத ஒரு சில ஒரு தலைக்குனிவு, யாரோ செய்த தவறுக்கு நான் குற்றவாளியா மாறி நிற்கிற சூழ்நிலை, என்னுடைய வேலை இழக்கிற சூழ்நிலை, இல்லை நான் இன்னைக்கு சஸ்பெண்ட் ஆகி இருக்கிறேன், இல்லை எனக்கு ஒரு சின்ன ஒரு மெமோ கொடுத்துருக்குறாங்க, இப்படிங்கக்கூடிய ஒரு சூழ்நிலைகள் இருக்கக்கூடியவங்களுக்கு கட்டாயம் உங்க மேல சுமத்தப்பட்ட பழிகள் விலகி உங்களுக்கான ஒரு அங்கீகாரத்தை நீங்க அந்த இடத்துல உருவாக்கி யார் முன்னாடி நீங்க தலை குனிஞ்சுங்களோ அவங்க முன்னாடி நீங்க தலை நிமிர்ந்து நடக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு கட்டாயம் வந்து பார்த்தீங்கன்னா உத்தியோக ரீதியா இருக்கக்கூடியவங்களுக்கு பலம் கிடைக்கும். அதை தாண்டி இந்த நேரத்துல சுக்கிரன் பாருங்க, ஆடை ஆபரணம், நகைக்கடை, டெக்ஸ்டைல் ஃபீல்டு, வெள்ளி வியாபாரம், அதை தாண்டி சனி பகவான் உங்களுக்கு தொழில் ஸ்தானாதிபதியா வருகின்றார். இரும்பு சம்பந்தப்பட்டமான தொழில் செய்யக்கூடியவங்க, டிரான்ஸ்போர்ட், டூரிஸ்டம் டிராவல்ஸ் நடத்தக்கூடியவங்களுக்கு, அல்லது வந்து பார்த்தீங்கன்னா கட்டுமான பணிக்கான பொருள் விற்பனையாளர்கள், ரியல் எஸ்டேட், பில்டிங் கன்ஸ்ட்ரக்ஷன் இந்த ஃபீல்டில் இருக்கக்கூடியவங்களுக்கு, அதையும் தாண்டி சினிமா துறையில் உள்ளவர்கள், கலைத்துறை, இசைத்துறை, கவிதை எழுதக்கூடிய கவிஞர்களுக்கும், அதே போல் பாடலாசிரியர், கதையாசிரியர் இந்த துறையில் இருக்கக்கூடியவங்களுக்கும் மிகப்பெரிய ஒரு அங்கீகாரம் உருவாகும். இந்த நேரத்துல பலவிதமான மாற்றங்களை வந்து பார்த்தீங்கன்னா நீங்க சந்திக்க போறீங்க. உங்களுடைய பேர் மற்றும் புகழ், ஏன்னா சனி பகவான் தொழில்காரகன், தொழில் ஸ்தானாதிபதி, சுக்கிர பகவான் ராசிக்கு அதிபதி. இந்த இரண்டு கிரகங்கள் அமையும் பொழுது புகழோடு கூடிய செல்வம், செல்வத்துடன் கூடிய புகழ், இது இரண்டுமே உங்களுக்கு கிடைக்கும்.
இந்த ஒரு கால அமைப்பு உங்களுக்கு 25 நாள் முழுமையாக செயல்பட போகின்றது. அதற்கான அடுத்த அடியை நீங்க எடுத்து வைங்க. தைரியமா உங்களுடைய முயற்சியை பலப்படுத்துங்க. நீங்க கட்டாயம் சாதிப்பீங்க. அதே போல் வேலை வாய்ப்பு தேடிட்டே இருக்கிறாங்க, படிச்சிருக்கிறோம், தகுதி இருக்குது, ஒவ்வொரு கம்பெனியா நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இன்டர்வியூ அட்டன் பண்ணிட்டே இருக்கிறோம். 2 ஸ்டெப்பு தாண்டிட்டோம், 3 ஸ்டெப்பு தாண்டிட்டோம், ஆனால் இன்னும் எங்களுக்கு ஒரு முழுமையான ஒரு ரிசல்ட் கிடைக்கல. ஆர்டர் கன்ஃபார்ம் ஆகிற ஸ்டேஜில் எனக்கான ஒரு வேலை வாய்ப்பு மறுக்கப்பட்டது, அல்லது எனக்கான முயற்சிகள் நம்ம எவ்வளோ எடுத்தாலும் கூட ஏதோ ஒரு வகையில் எனக்கு உத்தியோக தடங்கள் இருக்கு அப்படிங்கக்கூடியவங்களுக்கு கண்டிப்பா உங்களுக்கான வேலை வாய்ப்புகள் உருவாகும். உங்களுடைய திறமைக்கு தகுந்த வேலை கிடைக்கும். அதே போல ஒரு கம்பெனியில இருந்தா ஒரு 3 மாசம் கூட என்னால் டிராவல் ஆக முடியல, அடுத்தடுத்து வெவ்வேறு கம்பெனி மாறக்கூடிய சூழ்நிலையா இருக்குதுங்கக்கூடியவங்களுக்கு கட்டாயம் இந்த நேரத்துல உங்களுக்கான நிரந்தர வேலை வாய்ப்பு, நிரந்தர கம்பெனிகள் அமையும். அதை தாண்டி ஒரு கவர்மெண்ட் போஸ்டிங்காக ட்ரை பண்றோம், அரசாங்க பணிக்காக முயற்சி பண்றவங்களுக்கு ஒரு அற்புதமான ஒரு தருணம் இந்த தருணம். ரிஷபராசி நண்பர்களே, உத்தியோக ரீதியாகவும் தொழில் ரீதியாகவும் பலவிதமான மாற்றங்களை சந்தித்து உங்களுக்கான வாழ்வாதாரத்துக்கான ஒரு அடுத்த இலக்கை நோக்கி நீங்க பயணப்படக்கூடிய காலம் இந்த காலமைப்பு. அதே போல தன்னுடைய கௌரவத்திற்கு ஒரு இழுக்கு வரக்கூடாதுன்னு நினைக்கக்கூடியவங்கள்ல ரிஷபராசி நண்பர்கள் முதல். அதுவும் பணம் வரவு செலவு ரீதியா எந்த இடத்துலையும் கெட்ட பேர் வாங்கிடக்கூடாது. ஏன்னா காலச்சக்கரத்துல இரண்டாம் பாவகம் என்று சொல்லக்கூடியது ரிஷபராசி. சுக்கிர பகவான் ராசிக்கு அதிபதி. பணம் அப்படிங்கிறது உங்களுக்கு ஒரு பெரிய விஷயமாவே இருக்காது. ஆனால் மரியாதை அப்படிங்கிறது நீங்க பெரிய ஒரு விஷயமா நீங்க நினைப்பீங்க. அப்போ இந்த மரியாதை எந்த இடத்துல காப்பாற்றப்படும்? வாங்கின இடத்துல கரெக்டா கொடுக்கும் பொழுது அல்லது கொடுத்த இடத்துல கரெக்டா நம்ம வரவு செலவுகள் பண்ணும் பொழுது நமக்கான ஒரு சில மரியாதைகள் கூடுதல் ஆகும். ஆனா கடந்த 5 வருட காலகட்டமா பாருங்க, நீங்க வாங்கின இடத்துலையும் கொடுக்க முடியல, உங்களுடைய பணமும் உங்க கைக்கு வரல. சரியான நேரத்துல நீங்க அவங்களுக்கு உதவி பண்ணீங்க, ஆனா உங்களுக்கு ஒரு கஷ்டம்னு வரும் பொழுது அவங்களுடைய உதவிகள் இந்த நேரத்துல கிடைக்கல, கொடுத்த பணமே நம்ம கைக்கு வரல. இதனால அடுத்த இடத்துல நீங்க வந்து பாத்தீங்கன்னா நீங்க வாங்கின இடத்துல தலகுனிய வேண்டிய ஒரு சூழ்நிலை, அல்லது தன்னுடைய தகுதிக்கு மீறிய கடன்ல சிக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை. இப்போ என்ன நிலைமைன்னா, கௌரவத்தை காப்பாத்த நம்ம என்னைக்கு நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மரியாதையா நம்ம வாழ்ந்தோமோ அந்த மரியாதை எந்த இடத்துலையும் நம்ம இழந்துடக்கூடாது. ஏன்னா என்னைக்கும் இருக்கிற மரியாதை என்னைக்கும் இருக்கணும் அப்படி நினைக்கக்கூடியவங்க ஒரு பொருள் இழந்து கூட இந்த மரியாதையை காப்பாத்திரலாமாங்கிற நிலைமையில இருக்கிறீங்க. கட்டாயம் கவலைகள் வேண்டாம். நீங்க எதையும் இழந்து உங்க மரியாதையை காப்பாற்றக்கூடிய ஒரு சூழ்நிலை இந்த காலகட்டத்துல இல்லை. இருக்கிறதையும் மிச்சப்படுத்தி உங்களுடைய ஒரு தொழில் அல்லது உங்களுடைய ஒரு லாபம் அதிகமா உங்களுக்கு உபரியை கொடுத்து உங்களுக்கான வாய்ப்புகளை உருவாக்கி உங்களுடைய கடனை கணிசமா குறைக்கக்கூடிய ஒரு வாய்ப்புகள் இந்த கால அமைப்புகளை கிடைக்கும். கடன் பட்ட ஒரு நெஞ்சம் போல் கலங்கினான் இலங்கை வேந்தன் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். அவ்வளவு கடனுங்கிறது அவ்வளவு பெரிய ஒரு கொடுமையான விஷயம். அந்த இக்கட்டான சூழ்நிலையிலிருந்து அழகா வெளியில வருவீங்க. நம்பிக்கையை காப்பாற்றி உங்களுடைய கௌரவத்துக்கு தகுந்த வாழ்க்கையை வாழ்வீங்க. உங்களுடைய அந்தஸ்து, மதிப்பு, மரியாதை கூடுதலாகும். அதை தாண்டி நிறைய பேருடைய வாழ்க்கையில பாருங்க, ஒரு லாபம் இருக்குது, ஆனா அதுக்கான பொருள் சேர்க்கையா இல்லை. சம்பாதிக்கிறோம், ஆனா ஏதோ ஒரு பக்கம் விரயம் பண்றோம், சம்பாதிக்கிறோம், அழிக்கிறோம், இப்படிதான் போயிட்டு இருக்கே தவிர ஒரு மண்மனை சேர்க்கை அப்படிங்கிறது இல்லையே. நம்ம காலத்துல எவ்வளவோ பெரிய வாழ்க்கை வாழ்ந்த குடும்பம், ஆனா இன்னைக்கு ஒண்ணுமே இல்லாம நிக்கிறோமே, இதனால பெரிய மன உளைச்சல். தாத்தா காலத்துல சொத்துக்கள் இருந்தது, அப்பா காலத்துல சொத்துக்கள் இருந்தது, ஆனா எங்க தலைமுறையில இன்னைக்கு ஒண்ணுமே எங்களால உருவாக்க முடியல. உருவாக்கி வச்சிருந்தது எல்லாமே இன்னைக்கு அழிச்சிட்டு உட்கார்ந்துட்டு இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையா இருக்குது. அந்த ஒரு மன உளைச்சல் இருக்கக்கூடியவங்களுக்கு கட்டாயம் உங்களுக்கான பூமி சேர்க்கை உண்டு. காரணம் என்ன கேட்டீங்கன்னா, உங்களுடைய ராசிக்கு 9ஆம் பாவகத்தில் செவ்வாய் பகவான் உச்சம் பெறுகின்றார். அவருடைய நேரடி 8ஆம் பார்வையாக உங்களுடைய ராசிக்கு 4ஆம் பாவகத்தை பார்க்கின்றார். செவ்வாய்க்காரகன், பூமிக்காரகன் என்று சொல்கின்றோம். செவ்வாய் ஒரு அற்புதமான ஒரு மண்மனை சேர்க்கக்கூடிய ஒரு கிரகம். ஒரு பெரிய ஒரு தோட்டம் வாங்கணும், அல்லது பெரிய ஒரு கம்பெனி வாங்கணும், பெரிய ஒரு லக்ஸுரி வீடு இருக்கணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா செவ்வாய் பகவான் அந்த இடத்துல வலிமையா இருக்கணும். 4ஆம் பாவகமும் வலிமை பெற்று செவ்வாய் பகவானும் வலிமை பெற்றால் மிகப்பெரிய ஒரு நிலம், வீடு, மனையோட வாழக்கூடிய ஒரு வாய்ப்புகள் உண்டு. இந்த காலகட்டத்துல ரிஷபராசியில பிறந்த உங்களுக்கு நீங்க இதுவரையும் உங்க ஒரு பூமி வாங்க முடியல, அதனால ஒரு மன உளைச்சல் இருக்கக்கூடிய சூழ்நிலைகள் இருந்தா கண்டிப்பா அந்த மன உளைச்சல்கள் தீரும், பூமி சேர்க்கை உண்டு. நாங்க அட்வான்ஸ் பண்ணிட்டோம், ஆனா எங்களுக்கு அது கிரயம் பண்ண முடியல, அல்லது நாங்க வந்து பார்த்தீங்கன்னா கிரயம் பண்ற ஸ்டேஜில் வரும்போது எல்லாமே தடங்கள் ஆகுது, பூமி அமையும் போது எங்களுக்கு பணம் சரியான முறையில் இல்லை, கொடுத்த பணமும் அட்வான்ஸ் கொடுத்த பணமும் ரிட்டர்ன் வரல, இப்போ எங்களுக்கு இடமும் இல்லை, ரெண்டுமே நாங்கள் இழந்து நிற்கிறோம் அப்படிங்கக்கூடிய மன உளைச்சல் இருக்கக்கூடியவங்களுக்கு கட்டாயம் அந்த பிரச்சனைகள் சரி பண்ணக்கூடிய ஒரு காலமாக இருக்கும். இந்த நேரத்தில் உங்களுக்கான பூமி சார்ந்த வாய்ப்புகள் உண்டு. அதை தாண்டி மனை அமையக்கூடிய ஒரு வாய்ப்பு, பாதியிலேயே நிற்கிதுங்க வீடு கட்டி முடிச்சிட்டோம் அப்படின்னு நினைக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையில ஏதோ ஒரு காரணத்தால நாங்கள் நிறுத்தணும், எல்லா வேலையும் முடிஞ்சு கடைசி நிமிஷத்துல தடங்களாச்சு, அது அப்படியே நிற்கிது, இன்னும் எங்களுக்கு அந்த வீடு முழுசும் போய் சேர முடியல, அந்த இடத்துக்கு போய் நாங்கள் வாழ்ந்து பார்க்கணுங்கிற ஆசை இருக்குதான், அந்த இடத்துக்கு போக முடியலங்கக்கூடிய ஒரு மன உளைச்சல் இருக்கக்கூடியவங்களுக்கு உங்களுக்கான மனை இந்த நேரத்துல நீங்க ரீகன்ஸ்ட்ரக்ஷன் ஸ்டார்ட் பண்ணுவீங்க. அல்லது வீடு வாங்கிட்டோம், ஆனா அந்த வீடு வந்து பார்த்தீங்கன்னா லீகலா எங்க பேர்ல இன்னும் கரையம் ஆகல, ஏதோ ஒரு சில ஒரு சூழ்நிலையால அந்த கரையம் தள்ளிட்டே போயிட்டு இருக்குது, டாக்குமெண்டேஷன் ஆக மாட்டேங்குது அப்படிங்கக்கூடியவங்களுக்கு கண்டிப்பா அந்த டாக்குமெண்டேஷன்ல இருக்கக்கூடிய ஒரு பிரச்சனைகள் சரியாகும். ஏன்னா 6ஆம் பாவகாதிபதி தான் உங்களுக்கு சுக்கிர பகவான். ராசிக்கு அதிபதியாக வரக்கூடியவரே 6ஆம் பாவகத்துக்கும் அதிபதியாக வருகிறார். அப்போ ஒருத்தரை முடக்கக்கூடிய ஒரு ஸ்தானம் 6ஆம் பாவகம். இந்த 6ஆம் பாவகாதிபதி 10ஆம் பாவகம் என்று சொல்லக்கூடிய தசமகேந்திரம் ஏறும் பொழுது அற்புதமான தடங்கள்ல இருந்து நீங்க வெளியில வந்துருவீங்க. அருமையான முறையில அந்த டாக்குமெண்டேஷன் பிரச்சனைகள், வழக்குகள் சார்ந்த பிரச்சனைகள், ஒரு பூமி சார்ந்த வழக்குகள் இருந்தாலும் சரி, அல்லது தொழில் சார்ந்த வழக்குகள் இருந்தாலும் சரி, அல்லது பண மோசடி, பண செக்கு, என்னுடைய ஒரு செக்கு கேஸ் எனக்கு போயிட்டு இருக்குது, நான் கொடுத்த இடத்துல எனக்கு சரியா வரல, நான் வாங்கின இடத்துல என் மேல ஒரு வழக்கு போட்டாங்க, என்னால் பதில் சொல்ல முடியல அப்படிங்கக்கூடிய வழக்குகளா இருந்தாலும் சரி, தன்னுடைய மரியாதை இழுக்கு வர அளவுக்கு எந்த விதமான வழக்குகள் வந்திருந்தாலும் தீரக்கூடிய ஒரு வாய்ப்புகள் இந்த தருணத்துல உண்டு. அதே போல திருமண தடைகள் விலகுமா? ஏழாம் பாவகாதிபதி என்று சொல்லக்கூடிய செவ்வாய் பகவான் ஒன்பதாம் பாவகத்தில் உச்சம் பெறுகின்றார். இந்த ஒரு அற்புதமான ஒரு தருணத்துல ராசிக்கதிபதி சுக்கிர பகவானும் வலுப்பெறுகின்றார். அற்புதமான திருமாங்கல்யங்கள் அமையும். நிறைய பேருடைய ஒரு வாழ்க்கையில பாருங்க, எல்லாம் கூடி வந்திருந்தாலும் கடைசி நிமிஷத்துல தடங்கள். அதை தாண்டி அந்த எதிர்பார்ப்புக்கு தகுந்த வரன் இதுவரையும் அமையல. நாங்க நிறைய வரன் பார்த்துட்டோங்க, ஆனா எங்களுக்கான அந்த எதிர்பார்ப்புக்கான வரன் அமையல. ரிஷபராசியில பிறந்தவங்க தன்னுடைய லைஃப் பார்ட்னருக்கு ரொம்ப முக்கியத்துவம் கொடுப்பீங்க. அமைஞ்சதுக்கு அப்புறம் சரி பண்ணிக்கலாமா அப்படின்னு நினைக்கிறவங்களை தாண்டி அமைக்கும் போது நல்ல வாழ்க்கையும் அமைச்சுக்கணும் அப்படிங்கிற அந்த முன் யோசனையோட ஒரு வரன் பார்ப்பீங்க. படிச்சவங்களா இருப்பாங்களா, அல்லது ஒரு உத்தியோகத்தில் இருக்கக்கூடியவங்களா இருப்பாங்களா, தன்னை புரிஞ்சிக்கக்கூடிய ஒரு மனைவியா தனக்கு அமைவாங்களா, தன்னுடைய மனைவியை தாண்டி மனைவியுடைய குடும்பமும் தனக்கு ஒரு சாதகமான ஒரு நிலையில் இருப்பாங்களா, அவங்க நம்ம குடும்பத்துக்கு ஒரு நல்ல மதிப்பு மரியாதைகளை கொடுக்கக்கூடிய குடும்பமா அமையுமா, நம்ம மாங்கல்யம் பண்ணக்கூடிய இடம் நம்மளுடைய தகுதிக்கு தகுந்த இடமா அப்படிங்கக்கூடிய நிறைய கேள்வியோடு தான் உங்களுடைய திருமண ஒரு தேடலே நீங்க ஆரம்பிப்பீங்க. அப்படி நீங்க பார்த்து பார்த்து எடுக்கக்கூடிய திருமண முடிவுகள் ஏதோ ஒரு வகையில தடங்கள், ஒன்று அமைஞ்சா ஒன்று இல்லைங்கிற மாதிரி தடங்களா இருக்கும். கட்டாயம் இந்த நேரத்துல செவ்வாய் பகவான் உச்சம் பெறுகின்றார். கலஸ்தர ஸ்தானாதிபதி வலுப்பெற்ற நிலையில் இருக்கும் பொழுது எடுக்கக்கூடிய திருமாங்கல்ய முயற்சிகள் அருமையான முறையில நீங்க உங்களுடைய மனசுக்கு பிடிச்ச மாதிரி உங்க லைஃபை ஸ்டார்ட் பண்ணுவீங்க, அமையும். அந்த திருமணம் ஏற்பாடுகள் எந்த இடத்துலையும் தடங்கள் ஆகாம ஒரு அற்புதமான முறையில மாங்கல்ய வரியும் சுபத்துவமாக பயணப்படும். இந்த நேரத்துல உங்களுடைய திருமண முயற்சிகளை பலப்படுத்துங்க. கட்டாயம் உங்களுக்கான திருமாங்கல்யங்கள் அமையும். அதை தாண்டி கணவன் மனைவி அப்படிங்கக்கூடிய ஒரு உறவு முறைகளுக்கு மிக முக்கியத்துவம் கொடுக்கக்கூடியவங்க ரிஷபராசி நண்பர்கள். தன்னை காட்டிலும் கூட தன்னுடைய லைஃப் பார்ட்னர் நல்லா இருக்கணும். இது ஆண்களாக இருந்தாலும் சரி அல்லது பெண்களாக இருந்தாலும் சரி, தன்னுடைய குடும்பத்திற்காகவே தன்னை தியாகம் செய்தவர்கள் யார் அப்படின்னா அது ரிஷபராசி நண்பர்கள் சொல்லலாம். காரணமே சுக்கிர பகவான். அப்போ இந்த சுக்கிர பகவான் கலஸ்தர காரகன் என்று சொல்கின்றோம், கணவன் மனைவிக்குரிய கிரகம் என்று சொல்கின்றோம். இந்த சுக்கிர பகவானை ராசி அதிபதியாக கொண்டவங்க அந்த குடும்ப வாழ்க்கை, இல்லற வாழ்க்கை, தாம்பத்திய உறவு எந்த இடத்துலையும் கெட்டு போகக்கூடாது அப்படின்னு சொல்லி நினைப்பீங்க. தனக்காக எவ்வளவு வலிகளும் வருத்தங்களும் இருந்தாலும் கூட தன்னுடைய குடும்பத்தில் இருக்கிறவங்களும் நல்லா பார்த்துக்கணும். அவங்களுடைய நிம்மதி தான் நம்மளுடைய நிம்மதி அப்படின்னு நினைச்சு அவங்களுக்காகவே வாழ்ந்தவங்க அப்படின்னு சொல்லி சொல்லலாம். நிறைய இடத்துல பாருங்க, ஒரு சில இடத்துல நீங்க விட்டு கொடுத்தும் கூட ஆனா உங்களுக்கான நல்ல பேர் இல்லை. எந்த எந்த இடத்துல நீங்க விட்டு கொடுத்து போனீங்களோ அந்த இடத்துல கெட்டவங்கிற பேர் தான் எடுத்திருக்கிறீங்க. உங்களுக்கு ஒரு நல்ல பேர் அப்படிங்கிறது இல்லை. மன உளைச்சல், இதனால மிகப்பெரிய ஒரு சகிப்புத்தன்மை, சலிப்புத்தன்மை. எவ்வளவு சகிப்புத்தன்மையோட நீங்க வந்து உங்க லைஃப்பை ஸ்டார்ட் பண்ணியிருந்தாலும் விட்டு கொடுத்து போயிருந்தாலும் இன்னைக்கு அதுக்கு எல்லாமே நல்ல பேர் இல்லாம நீங்களே கெட்டவங்க அப்படின்னு சொல்லி பேர் வாங்கி மிகப்பெரிய ஒரு மன உளைச்சல் இருக்கிறீங்க. இந்த வாழ்க்கையே வேண்டாமா, வெளியில போயிடலாமா, இல்லை இந்த வாழ்க்கையை விட்டுட்டு நம்ம வந்து பார்த்தீங்கன்னா விவாகரத்தே வாங்கிடலாமா அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க நிறைய பேர். அதை தாண்டி இன்னைக்கு நாங்கள் டைவர்ஸ் கேஸ்ல தான் போயிட்டு இருக்கோங்க என்னுடைய லைஃப் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க நிறைய பேர். இந்த சூழ்நிலையில இருக்கக்கூடியவங்க கட்டாயம் உங்களுடைய திருமண உறவுகளுக்குள்ள இருக்கக்கூடிய பிரச்சனைகளை சரி செய்து வெளியில வரக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு வாய்ப்பா இந்த ஒரு வாய்ப்பு அமையும். சுக்கிர பகவானும் வலுத்து கலஸ்தர ஸ்தானாதிபதியும் வலுக்கின்றார். குடும்ப உறவுகளுக்குள் இருக்கக்கூடிய ஒரு பிரச்சனைகளை சரி பண்ணிக்குவீங்க. ஏன்னா உங்களுடைய ஒரு மனப்பக்குவமே பாருங்க, விட்டு கொடுப்போர் கெட்டு போவதில்லை அப்படிங்கிற அந்த வார்த்தைக்கு முக்கியத்துவம் கொடுக்கக்கூடியவங்க. நிறைய விட்டு கொடுத்து போயிட்டங்க, இதுக்கு மேல என்னால் சமாளிக்க முடியல அப்படிங்கக்கூடிய ஒரு சூழ்நிலை கட்டாயம் கவலைகள் வேண்டாம், கொஞ்சம் பொறுமையை கையாளுங்க. அழகா சரி பண்ணி உங்க லைஃபை அடுத்த லெவலுக்கு கொண்டு போகக்கூடிய ஒரு வாய்ப்பு இந்த கால அமைப்பு உங்களுக்கு கொடுக்குது. அதை தாண்டி திருமணம் ஆன தம்பதிகளுக்கு கருச்சிதைவு, ஏதோ ஒரு வகையில புத்திர பாக்கியங்கள் அமையுது, ஆனா தடங்களாகுது. புத்திர பாக்கியங்கள் அமையுது, தடங்களாகுது. கணவன் மனைவி உடல் ரீதியாகவும் குறையில்லை, அதே நேரத்துல நீங்க உண்மையா தாம்பத்திய உறவுல முழுமையாகவும் இருக்கிறீங்க, அதை தாண்டி தடங்களாகுது. காரணம் என்ன கேட்டீங்கன்னா, உங்களுக்கு குரு பகவான் கடந்த காலகட்டங்களில் ராகு பகவானுடைய பிடியில இருந்தார். இந்த புதுமண தம்பதிகள் ஆரம்ப காலகட்டத்துல ஒரு வருஷம் ஆச்சுங்க, 2 வருஷம் ஆச்சு அப்படிங்கக்கூடியவங்களுக்கு சரியான அந்த குழந்தை செல்வங்கள் அமையக்கூடிய ஒரு நேரத்துல ஒரு சில தடங்கள் இருந்திருக்கும், கட்டாயம் அது தீரும். அதே போல குழந்தைகளுக்காகவே வாழக்கூடியவங்க அப்படின்னு சொல்லி சொல்லலாம். குடும்பம் குழந்தைகளே ரிஷபராசி நண்பர்களுக்கு மிக முக்கியம் நினைச்சு பயணப்பட்டிருப்பீங்க. உங்களுடைய வாழ்க்கையை காட்டிலும் கூட உங்க குழந்தைகளுடைய வாழ்க்கை நல்லா இருக்கும்னு நினைப்பீங்க. அதனால அவங்களுடைய வாழ்க்கைக்கு ரொம்ப முக்கியத்துவம் கொடுத்து நீங்க போராடி இருப்பீங்க. இன்னைக்கு அவங்க வாழ்க்கை ஒரு சில தடுமாற்றம், அதனால மிகப்பெரிய மன உளைச்சல், குழந்தைங்களுடைய ஒரு கல்வி தடையாகுது, அல்லது குழந்தைங்களுடைய வேலை வாய்ப்புகள் ரொம்ப முயற்சி எடுக்கிறாங்க, அமைய மாட்டேங்குது. அதை தாண்டி அவங்களுக்கான திருமாங்கல்யமும் தடையாகுது.
இல்லை திருமணம் ஆயிருச்சு, அவங்களுக்குள்ள ஒரு நல்ல ஒரு இணக்கம் இல்லை, எங்களை விட்டுட்டு ஏதாவது ஒரு வகையில் தன்னுடைய குழந்தை பிரிஞ்சு போயிடுவானாங்கிற ஒரு குழப்பத்தில் இருக்கிறோம். இல்லை அவன் பிரிஞ்சு போனாலும் பரவாயில்ல, அவங்களுடைய வாழ்க்கை நல்லா இருந்துட்டா பரவாயில்லன்னு நினைக்கிறோம். ஆனால் இப்போ இன்னைக்கு அவங்களுக்கு ஒரு நிம்மதியான ஒரு வாழ்க்கை இல்லை. பெண் பிள்ளையை பெற்று கொடுத்துட்டு இன்னைக்கு நாங்கள் இங்கே உட்காந்து வேதனைப்பட்டுட்டு இருக்கிறோம், அந்த பொண்ணு அந்த போன இடத்துல நிம்மதியாக வாழலை. இப்படி ஏதோ ஒரு காரணங்கள், எந்த வகையில உங்களுடைய குழந்தைகள் பாதிக்கப்பட்டிருந்தாலும் கூட இந்த நேரத்துல அவங்களுடைய ஒரு வளர்ச்சிகள் சரியான முறையில இருக்கும். ஏன்னா குரு பகவான் 12ஆம் பாவகத்தில் எட்டுக்குடையவன் 12ல மறைகிறார். கெட்டவன் கெட்டிடில் கிட்டிடும் ராஜ யோகம் என்ற அமைப்பின்படி குரு பகவான் வலுத்திருக்கின்றார். இந்த நேரத்துல பாருங்க, கேது பகவான் 5ஆம் பாவகத்தில் இருந்து ஒரு சில புரிதலை தன்னுடைய குழந்தைகளுக்கு கொடுப்பார். இதுதான் கரெக்ட், இது தப்பு, இவ்வளவு நாள் நம்ம இப்படி இருந்திருக்கிறோம், இதுக்கு மேல நம்ம இந்த மாதிரி முயற்சி எடுக்கணுங்கிற ஒரு எண்ணம் அவங்களுக்கே உருவாகும். நீங்க என்ன சொன்னாலும் கேட்காத ஒரு பிள்ளைகளாக இருந்தால் இந்த நேரத்துல நீங்க உங்களுடைய சொல் அவங்களுக்கு சரியான முறையில பயன்படும், அவங்களுடைய புத்தி கூர்மையாகும், அதனால் அவங்க நல்ல இடத்துக்கு வரக்கூடிய ஒரு வாய்ப்புகள் அமையும். அதை தாண்டி உடல் ரீதியா இருக்கக்கூடிய ஒரு சில சிரமங்கள், ஆயுள் ஆரோக்கிய ரீதியா இருக்கக்கூடிய ஒரு சில நோய்கள் கணிசமாக குறையக்கூடிய ஒரு வாய்ப்புகள் உண்டு. நிறைய ரிஷபராசி நண்பர்கள் உடல் சார்ந்த பிரச்சனைகள், ஆயுள் ஆரோக்கிய ரீதியான ஒரு பிரச்சனைகள்ல சந்திச்சிருப்பீங்க. காரணம் என்ன கேட்டீங்கன்னா, அஷ்டமச்சனி காலகட்டத்தில் இருந்து ஒரு 4-5 வருஷமாவே உடம்பு எனக்கு சரியா ஒத்துழைக்கல. ஒரு 40 வயசுக்கு மேல ஒரு 80 வயசுக்குள்ள இருக்கக்கூடியவங்களுக்கு இயற்கையாகவே உடல் பாதிக்கப்படும். இந்த நேரத்தில் அஷ்டமச்சனி வந்தது நமக்கு கூடுதல் உடல் ரீதியான பாதிப்புகள் கட்டாயம் உங்களுக்கு. ராசிக்கு அதிபதி சனி பகவான் என்று சொல்லக்கூடிய ஆயுள் காரனுடன் இணைகிறார், உடல் ஆயுள் ஆரோக்கியம் பலப்படும். அதை தாண்டி மிக முக்கியமான ஒரு காலகட்டம், கல்வியில சிறந்து விளங்கக்கூடிய ஒரு பலன் உண்டு. இந்த காலகட்டத்துல பாருங்க, ரிஷபராசியில பிறந்தவங்க மழலை செல்வங்கள், ஒரு 10th எழுதக்கூடியவங்க, ஒரு 12th எழுதக்கூடியவங்க கண்டிப்பாக மனசுக்குள்ள கவலைகள் வேண்டாம். இந்த நேரத்துல ராசிக்கு அதிபதி பலம் பெறுகிறார். படிப்பு ரீதியா என்ன தடை இருந்தாலும் அதை அழகா வெளியில கொண்டு வந்துருவீங்க. உங்களுக்கான இலக்கு நோக்கி நீங்க பயணப்பட்டுருவீங்க. நீங்க எதை சார்ந்து படிக்க நினைக்கக்கூடிய ஒரு வாய்ப்புகள் நீங்க நினைக்கிறீங்களோ அது அற்புதமான வாய்ப்புகளா உங்களுக்கு அமையும். ரிஷபராசி நண்பர்களே, வாழ்ந்த வாழ்க்கையை காட்டிலும் கூட வாழக்கூடிய வாழ்க்கை நல்ல வாழ்க்கையா இருந்துடணும் அப்படின்னு நினைச்சு தொலைநோக்கு சிந்தனையோட போராடக்கூடியவங்களே நீங்க உங்களுடைய எண்ணத்துக்கு தகுந்த மாதிரி இந்த ஒரு கால அமைப்பு ஒரு சரியான சப்போர்ட்டிவான கால அமைப்பா இருக்கும். இந்த கால அமைப்பை நீங்க முறையா பயன்படுத்தி உங்களுடைய முயற்சிகளை பலப்படுத்தி மேலும் அடுத்த லெவலுக்கு வரக்கூடிய ஒரு வாய்ப்புகளை அமைச்சுக்கோங்க. இந்த நேரத்துல நீங்க பார்த்துக்க வேண்டியது, ஏன்னா இதுவரை நம்ம சொன்னது கோச்சார பலன், சுய ஜாதகம் இருக்கு, சுய ஜாதகத்தின் திசா புத்திகளுடைய பலம் பலகீனம் இருக்கு. திசா புத்திகளுடைய பலகீனம் இருந்து விட்டால் கோச்சார பலன் எவ்வளவு சிறப்பாக இருந்தாலும் தடைபட்டு விடும். திசா புத்தியும் சாதகமாக இருக்கும் பட்சத்தில் நான் சொன்ன பலன்களை காட்டிலும் கூட இன்னும் கூடுதலாக உங்க வாழ்க்கைக்கு சப்போர்ட்டிவான பலன்கள் கிடைச்சி நீங்க அடுத்த இலக்குகள் நோக்கி வருவீங்க. நீங்க இந்த நேரத்துல ஒரு சில முக்கியமான முடிவுகள் எடுக்கக்கூடிய ஒரு வாய்ப்பாகவும் ஒரு அற்புதமான கால அமைப்பாகவும் இருக்கிறதுனால உங்களுடைய ஒரு ஜாதக ரீதியா இருக்கக்கூடிய ஒரு பலம் என்ன, பலகீனம் என்ன அப்படிங்கிறத பார்த்து நீங்க முயற்சிகளை பலப்படுத்துவது உங்களுக்கு ஒரு சரியான ஒரு வெற்றி வாய்ப்பாக அமையும். அப்படி உங்களுக்கான ஜாதகத்தை பார்க்கணும், உங்களுக்கான முழு பலன் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க கீழே இருக்கிற நம்பருக்கு ஃபோன் பண்ணுங்க. உங்களுடைய ஜாதகம் வாட்ஸ்அப் பண்ணுங்க, உங்களுடைய அப்பாயின்மெண்ட்டை பதிவு பண்ணுங்க. உங்களுக்கான பலன்களை துல்லியமா தெளிவா நீங்க தெரிஞ்சு இன்னும் அடுத்த இலக்குகள் நோக்கி நீங்க பயணப்படுவீங்க. வாழ்க்கையில சாதிச்சு நிற்பீங்க, அடுத்த லெவலுக்கு நீங்க ஜெயிப்பீங்க. மேலும் ஒரு அற்புதமான பதிவில் ஒரு அருமையான தலைப்புடன் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஜோதிடர் ஆய்வாளர் கோவை குருமூர்த்தி. நன்றி, வணக்கம்.